ஜோதி பரம்.
ஜோதி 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 அருள்.
ஜோதி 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 அருள்.
ஜோதி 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 சிவம்.
ஜோதி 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 சிவம்.
ஜோதி சோம ஜோதி.
வாமஜோதி சோமஜோதி.
ஜோதி ஞான ஜோதி.
வானஜோதி ஞான ஜோதி.
ஜோதி யோக ஜோதி.
மாக ஜோதி யோக ஜோதி.
ஜோதி நாக ஜோதி.
வானஜோதி ஞான ஜோதி.
ஜோதி யோம ஜோதி.
யமஜோதி யோமஜோதி.
ஏறு ஜோதி வீறு ஜோதி.
ஏறு ஜோதி வீறு ஜோதி.
ஏக ஜோதி ஏக ஜோதி.
ஏக ஜோதி ஏக ஜோதி.
ஜோதி ஏக ஜோதி.
ஏக ஜோதி ஏக ஜோதி.
நீதி வேதனே.
ஆதி நீதி வேதனே.
ஆடல் நீடு பாதனே.
ஆடல் நீடு பாதனே.
வாதி ஞான போதனே.
வாதி ஞான போதனே.
வாழ்க நாதனே.
வாழ்க வாழ்க நாதனே.
புரிதல் எனக்கு இயல்பே.
குற்றம் புரிதல் எனக்கு இயல்பே.
குணமாய்க் கொள்ளல் உனக்கு இயல்பே.
குணமாய்க் கொள்ளல் உனக்கு இயல்பே.
சிற்றம்பலவா இனிச்சிறியேன்.
சிற்றம்பலவாய் நிச்சிறியேன்.
செப்பும் முகமன் யாதுளதே.
செப்பும் முகமன் யாதுளது.
தெற்றென்றடியேன் சிந்தைதனை.
தெற்றென்றடியேன் சிந்தைதனை.
அச்சம் துயர் தீர்த்து.
அச்சம் துயர்தீர்த்து.
பொழுதே அருள்ஜோதி.
இற்றைப் பொழுதே அருள்ஜோதி.
தருணம் இதுவாமே.
ஈக தருணம் இதுவாமே.
ஜோதி ஆனேன் அரையப்பா முரசு.
அருள்ஜோதி ஆனேன் என்று அரையப்பா முரசு.
ஆட்சி பெற்றேன் என்று அரையப்பா முரசு.
அருளாட்சி பெற்றேன் என்று அரையப்பா முரசு.
சார்பு தீர்த்தேன் என்று அரையப்பா முரசு.
மறுசார்பு தவிர்த்தேன் என்று அரையப்பா முரசு.
மரணம் தவிர்த்தேன் என்று அரையப்பா முரசு.
மரணம் தவிர்த்தேன் என்று அரையப்பா முரசு.
உடையானுக்கு விண்ணப்பம்.
எல்லாம் உடையானுக்கு விண்ணப்பம்.
எல்லாமுடைய அருட்பெருஞ்சோதி அற்புத கடவுளே.
எல்லாம் உடைய அருட்பெருஞ்சோதி அற்புத கடவுளே.
எக்காலத்தும்.
எக்காலத்தும்.
சன்மார்க்கத்தின்.
சுத்த சன்மார்க்கத்தின் முக்கிய தடைகளாகிய.
தடைகளாகிய. சமயங்கள்.
சமயங்கள்.
மதங்கள்.
மதங்கள்.
மார்க்கங்கள்.
மார்க்கங்கள் என்பவற்றின் ஆச்சார சங்கற்ப விகற்பங்களும் மரணம் ஆசிரமம் முதலிய உலகாச்சார சங்கற்ப விகற்பங்களும் எங்கள் பற்றாவண்ணம் அருள் செய்தல் வேண்டும்.
என்பவற்றின். சங்கற்ப. விகற்பங்களும். மரணம். ஆசிரமம். உலகாசார. விகற்பங்களும். மண்ணையில். பற்றாவண்ணம். அருள் செய்தல் வேண்டும். சுத்த சன்மார்க்கத்தின்.
சுத்த சன்மார்க்கத்தின் முக்கிய லட்சியமாகிய ஆன்மநேய ஒருமைப்பாட்டுரிமை எங்களுக்குள் எக்காலத்தும் எவ்விதத்தும் எவ்விதத்தும் எவ்வளவும் விலகாமல் நிறைந்து விளங்க செய்வித்தருளல் வேண்டும்.
முக்கிய லட்சியமாகிய. ஆன்மநேய. ஒருமைப்பாட்டுரிமை. எங்களுக்குள். எக்காலத்தும். எவ்விடத்தும். எவ்விதத்தும். எவ்வளவும். விலகாமல். நிறைந்து. விளங்க. செய்வித்தருள வேண்டும்.
எல்லாமாகிய தனிப்பெருந்தலைமை அருட்பெருஞ்சோதி ஆண்டவரே.
பெருந்தலைமை. அருட்பெருஞ்சோதி ஆண்டவரே. தேவரே.
தேவரே.
திருவருட் பெருங்கருணைக்கு வந்தனம்.
திருவருட்பெருங்கருணைக்கு வந்தனம் வந்தனம். அருட்பெருஞ்சோதி.
அப்படியே அந்த விளக்கு.